எங்களுக்கு தெரியாது. சகோதர இஸ்லாமிய வேட்பாளர் ஒரு அளவு தெரியும், மற்றவர்கள் எங்களுக்கு தெரியாது. இப்ப ஜனாதிபதி தேர்தலிலே எடுத்த வாக்கு அதே அளவு வாக்கு தான் பாராளுமன்ற தேர்தலிலே அனுரகுமார திசாநாயக்குடைய கட்சி எடுக்குமா இருந்தால், இந்த நாட்டிலே பாராளுமன்றத்திலே இருநூத்தி இருபத்தி ஐந்து பேர் கொண்ட பாராளுமன்றத்திலே அவருக்கு ஒரு நூத்தி ஐந்து ஆசனங்கள் அப்படித்தான் வரக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அறுபத்தி ஒன்பது லட்சம் வாக்கெடுத்த கோட்டாபய ராஜபக்சவே நூத்தி முப்பது ஆசனம் தான் எடுத்தார். அவர் வெறும் நாற்பத்தி ரெண்டு வீதம் வாக்கெடுத்த அனுரகுமார திசாநாயக்க அவர்களுக்கு ஒரு நூத்தி ஐந்து ஆசனங்களை தாண்டி வரக்கூடாது, வர வரக்கூடிய வாய்ப்பு இல்லை. பாராளுமன்றத்திலே பெரும்பான்மை எடுக்கிறதுக்கு நூத்தி பதிமூன்று எடுக்க வரும். என்ன செய்ய போறார்? அவருக்கு ஒரு பெரிய பிரச்சனை வரப்போகுது. அவர் வேற சொல்லியிருக்கிறார், கொலை செய்தாக்களை நாங்கள் தண்டி தண்டனை வழங்குவோம், களவெடுத்தாக்களுக்கு நாங்கள் தண்டனை வழங்குவோம், கற்பழித்தாக்களுக்கு தண்டனை வழங்குவோம், கம்பி வைக்காம ரோட் போட்டாக்களுக்கு தண்டனை வழங்குவோம், சட்ட விரோதமாக மண் ஏத்தினாக்களுக்கு தண்டனை வழங்குவோம். அவர் சொல்லியிருக்கார் தானே? ரைட். அதே நேரத்தில் இன்னொன்னு சொல்லியிருக்கார், கட்சி தாவி வாராக்களுக்கு எதிராக நான் ஒரு சட்டம் கொண்டு வருவேன். அப்ப ஒரு கட்சியில கேட்டு அங்க பாயிருது, அங்கிருந்து இந்த பாயிருது, அது இனி சரி வராது. அப்ப நூத்தி ஐந்து ஆசனங்கள் அவருக்கு வருது. அவர் இங்கு இன்று இலங்கையிலே போட்டி போடுற கட்சிகள் வேட்பாளர் எல்லாரையும் பார்த்தால் இலங்கை தமிழரசு கட்சியை தவிர அவர் சொல்ற அந்த நல்ல வேட்பாளர் உள்ள வேற எந்த கட்சியுமே இலங்கையிலே போட்டி போடவில்லை. எடுக்க மாட்டார். அந்த வகையிலே அது ஐயாவுக்கு நான் சொல்லி சொல்லல, ஐயாவை சொல்லி விட்டேன். ரைட். அந்த வகையில ரைட். மீண்டும் வருவோம். நம்முடைய இந்த இல்லாட்டி எல்லாம் மழை இன்னும் பெரிய மழை வந்தா நீங்க எல்லாம் வீட்டை போகணும். சரி சரி. இம்முறை சரி விஷயத்துக்கு வரும். ஜனாதிபதிக்கு நூத்தி ஐந்து சீட் வருது, நூத்தி பதிமூன்று தேவை. அவருக்கு செய்யறதுக்கு ஆட்கள் இல்லை. அவர் சொல்ற வகையான தகுதி உள்ள ஆட்கள் எங்கட கட்சியிலே மட்டும்தான் தெரிவாகப்பட போறார்கள். அவர் வந்து எங்கள்கிட்ட உதவி கேட்க வர போறார். ஜனாதிபதி அவர்கள் தமிழ் மக்களுடைய காலடிக்கு தமிழ் மக்களுடைய உதவி தனக்கு ஆட்சி அமைக்கிறதுக்கு தேவை என்று சொல்லி வரப்போறார். ஆதரவு கொடுக்கிறதா இல்லையான்றது அவருடைய கையிலே தான் இருக்கு. அதை நாங்கள் பிறகு தீர்மானிப்போம். ஆனால் ஜனாதிபதி அவர்கள் அவ்வாறு ஆதரவு வேணும் என்று வரும் பொழுது நாங்கள் நாலு விடயங்களை பிரதானமாக முன்வைத்து நாங்கள் பேரம் பேசலாம். நாட்டுடைய ஜனாதிபதிக்கு எங்கள் ஆதரவு தேவையா? ரைட். இந்த நாலு விஷயங்களை நீங்க செய்தால் நாங்கள் யோசிக்கலாம். முதலாவது விஷயம் எங்களுடைய மக்களுடைய அரசியல் தீர்வு. ஒரு முப்பது வருடங்களுக்கு மேலதிகமாக விடுதலை போராட்டம் ஒன்றை முன்னெடுத்த மண், முப்பது வருடத்துக்கு அதிகமாக விடுதலை போராட்டம் ஒன்றை முன்னெடுத்த மண், முப்பது வருடங்களுக்கு அதிகமாக ஒரு விடுதலை போராட்டத்தை தங்களை அர்ப்பணித்த மக்கள், இந்த நாட்டிலே எங்களுடைய மக்களுக்கு ஒரு அரசியல் தீர்வு என்று முக்கியம். இந்த நாட்டிலே எங்களுடைய அரசியல் தீர்வு வேணுமென்றதுக்காக முதலாவது விஷயமாக நாங்கள் அதை முன்வைத்து பேசுவோம். அவரை பார்க்க இந்த பாருங்க, இந்த பாருங்க, அவரை பார்க்க.
ரெண்டாவது விஷயம் பொறுப்பு கூறல். ஆயிரக்கணக்கான மக்கள் கொல்லப்பட்டிருக்கிறாங்க இந்த மண்ணுக்காக, தங்களுடைய உயிரை கொடுத்திருக்கிறாங்க. அந்த மக்களுக்கு நீதி கிடைக்க வேண்டும். இது இரண்டாவது விஷயம். மூன்றாவது விஷயம், எங்களுடைய பிரதேசத்திலே பல காணி அபகரிப்பு நடந்து கொண்டிருக்கு. எங்களுடைய மேய்ச்சத்தரை அபகரிக்கப்பட்டிருக்கு. இதுக்கான தீர்வுகள் நாங்கள் காண வேண்டும். நாலாவது விஷயம், எங்களுடைய மக்களுக்கான ஒரு அபிவிருத்தி நிதியத்தை நாங்கள் உருவாக்க வேண்டும். மக்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்வதற்கு ஒரு அபிவிருத்தி நிதியத்தை நாங்கள் உருவாக்க வேண்டும். இந்த நாலு விடயங்களை நாங்கள் முன்வைப்போம். இந்த மண்ணுக்காக தங்களுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்து தங்களுடைய உயிரை தியாகம் செய்து அந்த உறவுகளுக்கு நீதி கிடைக்க வேண்டும். காணாமாக்கப்பட்ட உறவுகளுக்கு தங்களுடைய பிள்ளைகளுக்கு என்ன நடந்தது என்று தெரிய வேண்டும். கொல்லப்பட்ட மக்களுக்கு விசாரணைகள் நடத்தப்பட்டு கொலை செய்தவர்களுக்கு தண்டனை வழங்க வேண்டும். இந்த மூன்று விடயங்களையும் தமிழினத்துக்காக செய்ய வேண்டியது ஒவ்வொரு தமிழனுக்கும் ஒரு பொறுப்பு ஒன்று இருக்கின்றது. தமிழினத்துக்கு தமிழனா பிறந்த ஒவ்வொருவருக்கும் இந்த இனத்தினுடைய விடுதலைக்காக தங்களுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்தவர்களுக்கு நீதி கிடைக்க வேண்டும் என்று உழைக்கிற பொறுப்பு இருக்கு. தமிழனா பிறந்த ஒவ்வொருவருக்கும் இந்த மண்ணுக்காக போராட சென்று காணாமாக்கப்பட்டவர்களுக்கு நீதி கிடைக்க வேண்டும் என்றதுக்காக உழைக்க வேண்டிய பொறுப்பு இருக்கு. அந்த வகையில் அந்த ரெண்டு விடயங்களை மிக முக்கியமாக நாங்கள் முன்வைத்து பேரம் பேச வேண்டும். இல்லைன்னா நாங்கள் ஆயிரக்கணக்கானவரை எங்களுடைய உயிர் தியாகம் செய்தது பிரியோசனம் இல்லாமல் போய்விடும். இந்த நாலு விடயங்களை முன்வைத்து நாங்கள் பேரம் பேசும் பொழுது எங்களுடைய மக்களுக்கு இந்த மாவட்டத்தை நாங்கள் ஒரு சிறந்த எதிர்காலத்தை அமைத்துக் கொடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு உருவாகும். ஜனாதிபதிக்கு எங்களுடைய உதவி தேவைப்படும். அவர் எங்களுடைய உதவியை கேட்டு வருவார். நாங்கள் இந்த நாலு விடயங்களை வைத்து நாங்கள் பேரம் பேசுவோம். ஜனாதிபதிக்கு எங்களுடைய உதவி தேவைப்பட்டால் இந்த நாலு விடயங்களுக்கும் அவர் இணங்க வேண்டியதாக இருக்கும். அந்த வகையிலே நாங்கள் எங்களுடைய மக்களுடைய சார்பிலே அந்த இடத்திலே பேரம் பேசுவோம். என்னுடைய மக்களுடைய சார்பிலே நாங்கள் பேரம் பேசும் பொழுது நாங்கள் ஒரு பொழுதும் கொமிஷன் காசு வேணும் என்று கேட்க போறதில்லை. நாங்கள் ஒரு பொழுதும் சட்டவிரோதமான மண்ணெண்ணெய் மண்ணேற்றுறதுக்கு எங்களுக்கு அனுமதி வேணும் என்று கேட்க போறதில்லை. நாங்கள் கேட்க போறது தமிழ் மக்களுடைய எதிர்காலத்துக்கு தேவையான விடயங்களை மட்டுமே தான். அந்த வகையில் அதுக்காக எங்களுடைய மக்கள் என்ன செய்ய வேண்டும்? எங்களுடைய மக்கள் செய்ய வேண்டியது இலங்கை தமிழரசு கட்சியுடைய கரங்களை பலப்படுத்துவது மட்டும்தான். எங்களுடைய மக்கள் செய்ய வேண்டியது எதிர்வரும் நவம்பர் மாதம் பதினாலாம் தேதி இலங்கை தமிழரசு கட்சியுடைய வீட்டு சின்னத்துக்கு வாக்களிக்கிறது மட்டும்தான் எங்களுடைய மக்கள் செய்ய வேண்டியது. எங்களை எங்களுடைய மக்கள் எங்களுடைய கரங்களை பலப்படுத்த வேண்டும். எங்களுடைய மக்கள் எங்களை பேரம் பேசும் சக்தியாக மாற்ற வேண்டும். எங்களுடைய மக்கள் போடுற ஒவ்வொரு வாக்கும் அனுரகுமார திசாநாயக்குடன் நாங்கள் பேரம் பேசுறதுக்கான வாக்காக மாறும். அனுரகுமார திசாநாயக்கவை திரும்பி பார்க்கணும். அடையப்பா, சாணக்கியனுக்கு மட்டக்களப்பில் இத்தனை ஆயிரம் பேர் வாக்களித்திருக்கிறாங்க. இத்தனை ஆயிரம் பேர் இத்தனை ஆயிரம் பேருடைய குரலாகத்தான் சாணக்கியன் பாராளுமன்றத்துக்கு வந்திருக்காரு என்று பார்த்தால் தான் அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் நாங்கள் சொல்றதை கேட்பார். நாங்கள் கொஞ்சம் பேர் பாராளுமன்றத்துக்கு செல்வதினூடாக கொஞ்சம் பேர் பாராளுமன்றத்துக்கு செல்வதினூடாக மட்டும் எங்களுடைய மக்களுடைய பிரச்சனைக்கான தீர்வுகளை காணுவது கஷ்டமாக இருக்கும். அந்த வகையிலே அந்த வகையிலே எதிர்வரும் நவம்பர் மாதம் பதினாலாம் தேதி எங்களுடைய மக்கள் அணி அணியாக திரண்டு வந்து எங்களுடைய கட்சிக்கு ஆதரவு ஆதரவு அளிக்க வேண்டும். தேர்தல் நெருங்க நெருங்க பல பல லஞ்சங்கள் எல்லாம் வரும்.
ஆஹ் அரிசி வரும், பருப்பு வரும், சாராயம் வரும், இப்படி பல விடயங்கள் வரும். நான் எங்களை மக்களுக்கு சொல்றேன், தாரது எல்லாத்தையும் வேண்டிடுங்க, எல்லாத்தையும் வேண்டிடுங்க. இன்னும் இன்னும் அதிகமாக வேணும் என்று கேட்டு வாங்கிடுங்க. ஏனென்றால் அது அவ்வளவும் உங்கள்கிட்ட இருந்து களவெடுத்த காசுல வாங்குற பொருட்கள் தான். கம்பி வைக்காம போட்ட ரோட்ல களவெடுத்த காசு, எங்கட மக்களுக்கு சொந்தமான மண்ணை வித்து உழைத்த காசு, எங்களுடைய மக்களுக்கு சொந்தமான காணிகளை வித்து உழைத்த காசு. அந்த வகையிலே பயம் இல்லாம எல்லாத்தையும் வேண்டியிருங்க. ஒன்றே ஒன்று மட்டும் தரும் பொழுது கவனமாயிருங்க. ஐயாயிரம் ரூபாய் தாள் வந்தா வேண்டாதீங்க. கள்ள காசு அச்சடிச்சிருக்காங்களா? கள்ள காசு அச்சடிச்சு ஒரு ராஜாங்க அமைச்சர் செயலாளர் பிடிபட்டிருக்கிறார். ஐயாயிரம் ரூபாய் தாள் வந்தா மாத்தி ஆயிரம் ரூபாய் தாளாக கொண்டு வர சொல்லி கேளுங்க. ஆனால் எல்லாத்தையும் வேண்டிடுங்க. இலங்கை தமிழரசு கட்சியுடைய வீட்டு சின்னத்துக்கு மட்டும்தான் நீங்கள் வாக்களிக்க வேண்டும். எங்களுடைய கட்சியினுடைய சின்னத்துக்கு மட்டுமே தான் நீங்கள் வாக்களிக்க வேண்டும். ஏனென்றால் எங்களுடைய கட்சியை பொறுத்தளவிலே எங்களுடைய கட்சி தமிழினத்தினுடைய எதிர்காலத்துக்காக உழைக்கிற கட்சி, நாங்கள் களவெடுக்கிறதுக்காக இருக்கிற கட்சி அல்ல. அந்த வகையிலே நான் நீண்ட நேரம் உரையாடி விட்டேன். மழையும் வரப்போகுது. நான் இறுதியாக சொல்ல விரும்பிய ஒரே ஒரு செய்தி, நான் இறுதியாக சொல்ற ஒரே ஒரு செய்தி, இலங்கை தமிழரசு கட்சியுடைய வீட்டு சின்னத்துக்கு நீங்கள் வாக்களிக்கிறதின் ஊடாக என்னுடைய கரங்களை நீங்கள் பலப்படுத்துவீங்க. இலங்கை தமிழரசு கட்சிக்கு நீங்க வாக்களிக்கிறதின் ஊடாக எங்களுடைய கட்சிக்கு பதிமூன்று தொடக்கம் பதினைந்து ஆசனங்கள் வடக்கு கிழக்கு பூர்வம் வரக்கூடிய வாய்ப்பு இருக்கு. இலங்கை தமிழரசு கட்சிக்கு வாக்களிக்கிறதின் ஊடாக எங்களுடைய கரங்களை நீங்கள் பலப்படுத்துவீங்க. அனுரகுமார திசாநாயக்க முன்பாக நாங்கள் பேரும் பேசும் சக்தியாக நாங்கள் மாறுவோம். இலங்கை தமிழரசு கட்சிக்கு வாக்களிக்கிறதின் ஊடாக எதிர்வரும் காலங்களிலே எங்களுடைய மக்களுடைய பல பிரச்சனைகள் தீர்க்கக்கூடியவர்களாக நாங்கள் மாறுவோம். இலங்கை தமிழரசு கட்சிக்கு நீங்கள் வாக்களிக்கிறதின் ஊடாக எல்லாரும் கேட்கணும். இந்த தம்பி அதை பிறகு கொடுங்க, அதில் பிறகு கொடுங்க, எல்லாருக்கும் கேலண்டர் இருக்கு. இலங்கை தமிழரசு கட்சிக்கு வாக்களிக்கிறதின் ஊடாக மீண்டும் இறுதியாக வீட்டை போடும் தான் எல்லாரும் சரியா அமைப்போம். இலங்கை தமிழரசு கட்சிக்கு நீங்க வாக்களிக்கிறதினூடாக என்னுடைய கரங்களை நீங்கள் பலப்படுத்துவீங்க. இலங்கை தமிழரசு கட்சிக்கு வாக்களிக்கிறதூடாக எங்களுடைய கட்சிக்கு அதிக அளவான ஆசனங்களை தருவீங்க. இலங்கை தமிழரசு கட்சிக்கு வாக்களிக்கிறதூடாக எங்களை பேரும் பேசும் சக்தியாக மாற்றுவீங்கள். இலங்கை தமிழரசு கட்சியுடைய வீட்டு சின்னத்துக்கு வாக்களிக்கிறதினூடாக எதிர்வரும் காலத்திலே இந்த அரசாங்கத்தை தீர்மானிக்கும் சக்தியாக எங்களை மாற்றுவீங்க. எங்களை அரசாங்கத்தை தீர்மானிக்கும் சக்தியாக மாற்றி என்னுடைய கரங்களை பலப்படுத்தினால் இந்த மாவட்டத்துடைய மக்களுடைய எதிர்காலத்தை நான் பொறுப்படுத்த உங்கள் அனைவருக்கும் ஒரு சிறந்த எதிர்காலத்தை அமைத்து தருவேன் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இத்தனை நேரமும் இந்த கூட்டத்திலே கலந்து கொண்டு பரப்புரையினுடைய விளக்கத்தினை கேட்டு.